இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடானதும் அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் டால்டா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த சைஸில் 2 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 1 ஸ்டார் அனீஸ், 1 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட 3 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு எப்போவுமே வெங்காயம் கட் பண்ணும்போது இந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் மெல்லிசாக இருக்க மாதிரி கட் பண்ணுங்கள், அதுதான் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு பிரியாணியில் கலரும் டேஸ்ட்டும் இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட நான் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து கூடுதலாக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா தான் நம்ம பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனைலாம் நல்லா போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி சாஃப்டாகி அதில் இருக்க தோலெல்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே புதினா மல்லி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கக்கூடியதே இந்த புதினா மல்லி தான். இதை நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா பிரியாணி வந்து அவ்வளோவா நல்லா வாசனையாக இருக்காது. ஸோ பிரியாணி பண்ணும்போது புதினா மல்லி வந்து எப்போவுமே கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு பிரியாணியில் நல்ல கலர் கிடைக்கும். இதில் வந்து நம்ம வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலரும் சேர்க்க போகிறதில்ல.
இப்போ இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு எந்த வித கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட பாதி எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு மசாலா இருந்தால் தான் நம்ம பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம மட்டன் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு எப்போவுமே இந்த மாதிரி எலும்போடு சேர்ந்துருக்கிற பீசஸாக எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அரிசி எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். பிரியாணி பொறுத்த வரைக்கும் 1க்கு 1.5ங்கிற ரேஷியோவில் தான் தண்ணி சேர்க்கணும். அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோன்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் இன்னைக்கு என்னோடய கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த 3 கப் தண்ணியை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த 3 கப் தண்ணியிலேருந்து 1 கப் தண்ணி மட்டும் மட்டன் வேக வைக்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்க 2 கப் தண்ணியை நம்ம அரிசி சேர்க்கும் போது தான் சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது குக்கரை மூடி வெயிட் சேர்த்து ஒரு 4 விசிலுக்கு மட்டும் நல்லா வேக விட்டுருங்க. மட்டன் வெந்துட்டுருக்க டைமில் நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். குக்கரில் இருக்க ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த மட்டன் வந்து ஒரு 80% மட்டும் வெந்தால் போதும். மீதி இருக்க 20% வந்து நம்ம அரிசியோடு சேர்த்து வேக வைக்கும்போது வெந்துடும். இப்போவே நீங்கள் வந்து ஃபுல்லாக வேக வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா எனக்கு பிரியாணியில் பீசஸ் கிடைக்காது, எல்லாமே கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம வந்து மீதி எடுத்து வச்சுருந்த 2 கப் தண்ணியையும் இது கூட சேர்த்துக்கலாம். முன்னாடி வந்து நம்ம மட்டன் வேக வைக்கும்போது அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ வந்து அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அரிசி சேர்த்துக்கணும். இப்போது தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுருங்க. நீங்கள் ரொம்ப போட்டு கலந்து விட்டிங்கன்னா ஊற வச்சிருக்க அரிசின்றனால உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம குக்கரை மூடணும். இப்போது தண்ணி வந்து இந்தளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். குக்கரோட வெயிட் சேர்த்துட்டு ஸ்டவ்வை குறைச்சி வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். குக்கரோட ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட மட்டன் பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அரிசி உடஞ்சிடாமல் பிரியாணி குலையாமல் ப்ரெஷர் குக்கரில் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மெத்தடில் நான் சொல்லியிருக்க அளவுகளோட நீங்களும் மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.